அமைதியை காணாக்கிறவே கூடாது. நம்ம வாழ்க்கையினுடைய விசேஷமான இடத்துக்கு போறதற்கு, இந்த வாழ்க்கையில நம்ம தோற்று போகாம ஜெயிப்பதற்கு, உயர்வதற்கு, ரப்போடு நெருக்கம் பெறுவதற்கு அமைதியை மட்டும்தான் கையாளணும். அவசரப்படுறதோ, உணர்ச்சிவசப்படுறதோ, வேகப்படுறதோ எல்லாத்தையும் மூத்தாக்கிறோம். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. இப்போ வாழ்க்கை என்பதில் அல்லாஹுவின் அன்பும் கிடைக்க வேண்டும், ரசூலின் தொடர்பும் கிடைக்க வேண்டும், இன்னொரு பக்கம் நான் வெற்றி பெற வேண்டும், அமைதி இருக்கணும். இது எங்களுடைய ஷாதுலியாவுடைய சிறப்பான இந்த நிகழ்ச்சியின் பின்னணியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு பாடமாக்கி தர சொல்லியிருக்கிறான். இங்கே சொல்கிறோம், நீங்க எடுத்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லா காலத்திலும் சந்தோஷமா இருப்பீங்க. அல்லாமா ஷாதுலி நாயகத்தை தான் இங்கே சொல்கிறேன். நமக்கு பிடிக்காதவர்களை பற்றி நம்மிடத்தில் வந்து சொல்லப்படும் போது நல்லா கவனிச்சுக்கங்க. நமக்கு பிடிக்காதவர்களை பற்றி நம்மிடத்தில் வந்து சொல்லப்படுகிற போது அமைதியாகவே இருக்க வேண்டும். நமக்கு பிடிக்காதவங்க அவங்கள பற்றி நம்மள்ட்ட சொல்லுவாங்க. விஷயம் தெரியுமா, இன்னைக்கு அவர் அப்படி, அவர் இப்படி, அவங்களுக்கு தெரியும் இவருக்கு இவருக்கும் பிடிக்காதுன்னு. சொல்றவருக்கு ஆயிரம் நோக்கத்தோடு தான் வந்து சொல்லிட்டு இருப்பார். அவருக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும் நம்ம நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தையின் பேதிலே. உங்களுக்கு பிடிக்காதவர்கள் குறித்து உங்களிடத்தில் யாரேனும் வந்து பேசுவார்களேயானால் அந்த பேச்சை நீங்கள் கேட்பதில் அமைதியை மாத்திரமே கையாள வேண்டும். பதில் சொல்லாதீர்கள், ஆம் என்று அசைய காட்டாதீர்கள். இல்ல அப்படி இல்லப்பா, அவன் இன்னும் மோசமானவன், இப்படி நம்மை பேச வைத்து விடும். அங்கே ரப்பின் அன்பை கூட இழக்கும் நிலை ஏற்படும். ஞாபகம் வையுங்கள், நமக்கு பிடிக்காதவர்கள் குறித்து நம்மிடத்தில் பேசப்பட்டால் ஹஜ்ரத் சையதுனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹா அவர்களுக்கும் முஆவியாவுக்கும் போர், அவர்களுக்கும் முஆவியாவுக்கும் போர், ரெண்டும் தனித்தனி படை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய படைக்களத்தின் சிப்பாய் ஒருவர் அதற்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய மெஸ்ஸில் வந்து உட்கார்ந்து சாப்பிடுறார். நல்லா கவனிக்கணும். அவர் யார்? ரெண்டு பேரும் சஹாபாக்களுடைய காலத்துல வாழ்றவங்க, ஸ்ரீதேவிகள் தான். ஹஜ்ரத் அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹாவுடைய போர்க்கள சிப்பாய் ஒருவர். போர் யாருக்கு? ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அணி, ஹஜ்ரத் முஆவியா இன்னொரு அணியினுடைய தளபதி. ரெண்டு ஈமானிய படை, புனிதமிக்கவர்களினுடைய படை. அது அரசியல் சார்ந்த சில போர்களை சந்திக்க வேண்டிய காலம். அலி ரலியல்லாஹு அன்ஹுனுடைய படை சிப்பாய் ஒருவர் சையதுனா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுனுடைய மெஸ்ஸில வந்து உட்கார்ந்து சாப்பிடுறார். புடிச்சிட்டாங்க. ஏன்னா உளவாளியா கூட வந்திருக்கலாம். புடிச்சிட்டாங்க. புடிச்சு சையதுனா முஆவியாவுக்கு ரிசல்ட் போயிட்டு அவரை கொண்டு வரேன்னாங்க. கொண்டு வர வேண்டாம்னாங்க. அங்க வந்துட்டாங்க முஆவியா. படை தளபதி முஆவியா வர்றாங்க, வந்து பார்க்கறாங்க. அந்த சிப்பாய் இங்க உட்கார்ந்து இருக்கிறார், இங்க இருந்து சாப்பிடுறார்.
ராணுவ வீரர்கள் உணர்ச்சி வசப்படுறாங்க, ரொம்ப ரொம்ப ஆபத்தானது, உடனடியாக அனுமதி தாருங்கள் என்றாங்க. அப்படியே உட்கார்ந்து இருந்தாங்க. என்ன, அவர் எதிரணியிலே உள்ள சிப்பாய், நமக்கு பிடிக்காதவர்களிடத்திலிருந்து வந்திருக்கிறார். அவர் குறித்து இப்ப பேசப்படுற போது பதிலே சொல்லல, அமைதியா இருக்கிறாங்க. இங்க ராணுவ வீரர்கள் எல்லாம் கொந்தளிச்சு போய் நிக்கிறாங்க, தூக்குல போட்டுருங்கிறாங்க, அவரை பிடிச்சு விசாரிப்போங்கிறாங்க, ஏன் வந்தான்னு கேட்கணுங்கிறாங்க. அமைதியா இருந்தா கொஞ்ச நேரம், அமைதி கொஞ்ச நேரம் கழிக்கிற வரைக்கும் ராணுவம் எல்லாம் அமைதி ஆயிட்டு அதுக்கு பின்னால கூப்பிட்டு அவரை கூப்பிட்டாங்க. வாப்பா, என்னப்பா சாப்பாடுலாம் எப்படின்னு கேட்டான். நம்ம மெஸ் உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டான். நல்லா இருக்குது. சரி, நீ அங்கே ஏன் இருக்கிற, இங்கேயே வந்து சாப்பிடுறேன்னு கேட்டான். இல்ல, அவங்க கொள்கை பிடிச்சிருந்துச்சு, அதனால அவங்க கூட நான் போருக்கு வந்தேன், உங்க சாப்பாடு ருசியா இருக்கு, இங்க வந்து சாப்பிட்டேன். அங்க சாப்பாடு சரியில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவ்வளவு வசதி வாய்ப்புலாம் இல்லை. அலி அல்லா தஆலாவுடைய மெஸ்ஸில் சாப்பாடு சுமாரா இருக்குது, இங்க சாப்பாடு ரொம்ப ஜோரா இருக்குது, அதனால இங்க சாப்பிட வந்தேன்னார். சிப்பாய்களுக்கு சரி கோவம். மாவியா சிரிச்சாங்களாம். சிரிச்சிட்டு சொன்னாங்களாம், எப்பா உனக்கு எப்பமெல்லாம் சாப்பிடும் விருப்பப்படுது, நீ வந்து சாப்பிட்டுக்கப்பா. அவர் சாப்பிட வந்தா யாரும் தயவு செய்து அவருக்கு இடையூறு செய்ய வேண்டாம், அவரை அனுமதிச்சிருங்கன்னு சொல்லிட்டு எஞ்சி போயிட்டான். உனக்கு பிடிக்காதவர்கள் குறித்து உன்னிடத்தில் செய்திகள் வருகிற போது, பேசப்படுகிற போது அமைதியை பாதுகாக்க வேண்டும். அங்கேதான் உன் வெற்றி தீர்மானிக்கப்படுகிறது, உன் நாளைய வாழ்க்கையின் உன் கண்ணியம் பேசப்படுகிறது. இன்னைக்கு பேசுகிறோம், சையதுனா முஆவியா ரொம்ப அழகாக நடந்து கொண்டார். அப்போ நம்மை நம்மிடத்துல நமக்கு பிடிக்காதவங்கள் குறித்து பேசப்படுமையானால் அப்போது மௌனம் காக்க வேண்டும்.